சுகர் என்னைக்கு உலகத்துக்குள்ளே வந்தது, அந்த கிராஃப் எவ்வளோ யூசேஜ் வந்திருக்கு, எத்தனை மில்லியன் டன் யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு கிராஃப் போட்டிருப்பான். அதுக்கு கூடவே பேரலாக பார்த்தீங்கன்னா இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாம் கூட இருக்கும். ரெண்டும் அந்த வெள்ளை சர்க்கரையோடு சேர்ந்து வரக்கூடிய விஷயம். ஸோ வெள்ளை சர்க்கரை வேண்டாம், அதை பயன்படுத்த வேண்டாம். ஆனால் அதுக்காக எல்லா இனிப்பும் தவறாக, பழங்களில் உள்ள இனிப்பு வந்து ரொம்ப ரொம்ப பயன் நம்மளுடைய குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் வந்து பழங்கள்லேருந்து வரக்கூடிய எல்லா பழமும், வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, மாதுளை, எது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் பக்கத்தில் கிடைக்குதோ அந்த பழத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான் நமக்கான முதல் தேர்வாக இருக்கட்டும். வாழைப்பழம்லாம் வந்து வழக்கொழிந்து போயிட்டு இருக்கிறது ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. நிறைய நேரத்தில் வந்து வாழைப்பழம் எப்படி ரசித்து சாப்பிட்டோம். ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு வகையான பழங்களை பார்த்து, எங்கள் ஊரில் இந்த தோவாளைன்னு நாகர்கோவில் பக்கத்தில் மட்டின்னு ஒரு பழம் உண்டு. குட்டியாக இருக்கும், இவ்வளோண்டு தான் இருக்கும், ஒரு விரல் சைஸில் இருக்கும். எங்கள் தாத்தாலாம் வந்து ஒரு கொலை வாங்கி மாட்டியிருப்பார் ஊரில். அதை வந்து அப்படியே ஆளுக்கு போகும்போது ஒன்று ரெண்டுன்னு பிச்சுட்டு பிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்த காலம் உண்டு. இன்றைக்கி வந்து அந்த பழங்களை வந்து வாழைப்பழத்தை கொண்டாடலை. எனக்கு தெரிந்து தாரில் வாழைப்பழம் போட்டு விற்றுட்டு இருக்கிற ஒரே மாநிலம் இப்போதைக்கு கேரளா மட்டும்தான். கேரளாவில் தான் நான் எந்த ஊருக்கு அப்படி நுழைஞ்சி சின்ன சின்ன ஊர் எங்கே போனாலும் ஒரு பதினஞ்சு தார் இருபது தார் தொங்க விட்டுருக்கு. போகிறவங்களாம் ரெண்டு பழத்தை வாங்குறாங்க, வைக்கிறாங்க. எனக்கு இங்கே நான் நிறைய கடைகளை எட்டி எட்டி பார்க்குறேன், எங்கேயாவது தார் விட்டு ஒன்று பிச்சுட்டு போகிற பழக்கம் நகர்ப்புறங்கள்லாம் இருக்க மாதிரியே தெரில. ரயில் அடியில் வந்து நாங்கள்லாம், நான் ரமணன் சார்லாம் அடிக்கடி ராத்திரியில் ரயிலில் போகிறவே பழக்கம். போகும்போது அங்கே வெளியே வந்து ரெண்டு வாழைப்பழம் வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து பல நேரத்தில் சாப்பிடாமல் போயிட்டோம்னா அந்த ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தான் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி எந்த ரயில்வே ஸ்டேஷன்லையும் வாழைப்பழத்தை காணோம். என்னடா வாழைப்பழத்தை காணோம், ஏன் வாழைப்பழத்தை இந்த ஊர், நானும் பல ரயில் நிலையங்களில் கேட்டிருக்கேன், ஏன் வாழைப்பழத்தை காணோம் அப்படின்னு கேட்டால் ஏதாவது தடை பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா அஞ்சு ரூபா பாக்கெட் பிஸ்கெட் விற்கணுங்கிறதுக்காக வாழைப்பழத்தை வரவிடாமல் செய்திருக்கிறாங்க. ஏன்னா பல பேர் பாருங்களேன், தண்ணி பாட்டில் வாங்கும்போது பதினஞ்சு ரூபா தண்ணி பாட்டில், மீதி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெ பிஸ்கெட் ரெடியாக இருக்கும். ஏன் அதே அஞ்சு ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுக்கலாம் இல்லையா, வாழைப்பழத்தை வைத்திருக்கலாமே. அது யாரும் சாப்பிட்றதில்ல, வாங்குறதில்ல. ஏதோ ஒரு காரணம் அது சந்தையிலேருந்து விலக்கப்பட்டுருச்சு, முழுக்க அதை வந்து இல்லை. நம்ம வீட்டு பிள்ளைங்க, சிறு பிள்ளைகள் காலையில் சாப்பிட்றதுக்கான ஆகச்சிறந்த கனிகளில் ஒன்று வந்து வாழைப்பழம். அந்த வாழைப்பழம் வந்து முழுசாக விட்டுட்டோம். இனிப்பு சுவையை பழங்களில் இருந்து எடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் வீட்டில் திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். அதில் கிடைக்கக்கூடியது கூட்டு சர்க்கரையாக இருக்கக்கூடிய பழம், அது வெறும் டைரக்ட் குளுக்கோஸ் கிடையாது, கூட்டு சர்க்கரையாக இருக்கக்கூடிய அது ஃப்ரக்டோஸாக இருக்கும். அதில் வந்து கூடவே ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பழத்தினுடைய தனித்துவமிக்க மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு பழத்துக்குள்ளேயும். வாழைப்பழத்தில் நம்ம நினைக்கிறது பார்த்தா அது குளுக்கோஸ் நிறைய இருக்கும், ஆமாம், அதனால தான் சர்க்கரை வியாதிக்காரங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதில் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய, உறக்கத்தை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரே ஒரு சத்துள்ள பழம் வாழைப்பழம் மட்டும்தாங்க.
செரட்டோனின் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த செரட்டோனின் மூளையில இருந்து ஒரு என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆனால் வரக்கூடிய ஒரு சத்தை வாழைப்பழம் கொடுக்குது. அவ்வளோ நாள். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பழம் மாதுளை மட்டும்தான். வாழைப்பழம். அதனால் அந்த அந்த அதை வந்து போற்றி கொண்டாடுனதுக்கு காரணம் அந்த பழம் நேரடியாக அது வந்து மனதை மகிழ்விக்கக்கூடியது. அப்புறம் ஒரு உறக்கத்தை வந்து நல்லா கொடுக்கக்கூடியது, நரம்புகளுக்கு நல்லதுன்னு அவ்வளோ அறிவியல் இது வருது அதில், பொட்டாசியம் சத்து கூட. அப்போ அந்த மாதிரி நேரடியாக சர்க்கரை இனிப்பு சுவையோடு சேர்ந்து வரக்கூடிய பல கனிமங்கள் குட்டி குட்டியாக ஒரு ஒரு பழத்துலேயும் இருக்கக்கூடிய விஷயம். நவ்வா பழத்தில் எடுத்தால் அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், மாதுளை பழத்தில் இருக்க லைகோபின், இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம் ஏதாவது. ஆனால் பழங்களை நம்ம வந்து மறந்துட்டோம், நிறைய பழங்களை மறந்துட்டோம். எல்லாம் வெளிநாட்டிலேருந்து வர்ற பழத்தை மட்டும் ரொம்ப பெருசாக பிரபலமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அவசியம் ஒவ்வொரு நாளும் தினசரி வீட்டில் சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அந்த நெல்லிக்காயில் இது கெடுதி என்று ஒரு பேப்பர் எங்கேயாவது இருக்கா? நெல்லிக்காய் சாப்பிட்றது நல்லதில்லை, வாழைப்பழத்துக்கும் மாம்பழத்துக்குமா சர்க்கரை வியாதிக்காரங்க சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தடை இருக்குது. ஆனால் நெல்லிக்காய்க்கு அப்படி எந்த ஒரு நோய்க்கும் நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிடாதன்னு சொல்லலை. அது கொஞ்சம் குளிர்ச்சி இருப்பதால் சில பேர் வந்து அதை வந்து சளி பிடிக்கிற காலத்தில் கொஞ்சம் ரொம்ப உடல் க கல்லு கல்லுன்னு சளி இருந்தால் அன்றைக்கி நீங்கள் அந்த சாறு எடுக்காதீங்க அப்படின்னு அந்த காலத்தில் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய பயன் அவ்வளவு அதிகம். இந்த தொற்றாத வாழ்விய நோய்களை ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய அளவில் மனதை மிகவும் கடினப்படுத்தக்கூடிய விஷயமா மாறி இருக்குது புற்றுநோய். நான் இப்போ தமிழ்நாடு அரசினுடைய திட்டக்குழுவில் இருக்கேன். நாங்கள் வந்து நிறைய டேட்டா பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த டேட்டா ஒரு தடவை ஒரு ஒரு டேட்டா வருது, ஏடிஏன்னு சொல்லுவாங்க, அடலசன்ட் அண்ட் யங் அடல்ட், அவர்களுக்கு புற்றுநோய் கூடுது. இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாக்டர் பாடக் பாலமுருகன் சொல்லிட்டு ஒரு சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட் காஞ்சிபுரம் மருத்துவமனையில் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய பல்வேறு உரைகள் வெளியிலலாம் நிறைய இடத்துல பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தினசரி நோயர்களை பார்த்து கொண்டே இருக்கிறவங்க. அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், நான் கேட்பேன் அவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது கேட்பேன், சார் நிறைய முதல்ல டயக்னோஸ் பண்ணுறதுனால நிறைய நோயர்கள் இருக்கிற மாதிரி தெரியுதா? அன்றைக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் டயக்னோஸ்டிக் ஃபெசிலிட்டி கிடையாது, அதனால் தெரியுதா? இல்லை வந்து உண்மையிலே நம்பர் கூடியிருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை டாக்டர் நம்பர் கூடியிருக்கு, உண்மையிலே எண்கள் கூடியிருக்கு. அப்போ எண்கள் கூடியிருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு எச்சரிக்கை நமக்கு இருக்கணும். நம்ம வீட்டில் வந்துடக்கூடாது, நம் நண்பர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கு என்ன மெனக்கடல் வேணுங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்ட அதுக்கான அக்கறை நமக்கு வந்து நிறையா இருக்கணும். அந்த அக்கறைகளில் முக்கியமானது இந்த மாதிரி கலர்டு ஃப்ரூட்ஸ் எடுக்கிறது, குப்பை உணவுகளை தவிர்ப்பது. குப்பை உணவுகள் வேணாம் வேணான்னு எவ்வளோ காலமாக சொல்லிட்டு இருக்கு, ஆனாலும் அந்த சந்தை கூடிக்கொண்டே இருக்குது. அந்த சந்தை இருந்து கொண்டே தான் இருக்குது. நம்பரை பார்க்கும்போது ஒரு பக்கம் பேச்சு இருக்குது, ஆனால் இன்னொரு பக்கம் ஏதோ புது புது வடிவத்தில் அது உள்ளே வந்து கொண்டே இருக்குது. நடுஇரவில் சாப்பிடுவது சென்னையில் கூடியிருப்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ராத்திரியில் போய் பிரியாணி சாப்பிட்றத ஒரு கொண்டாட்டமாக வச்சுருக்காங்க இளைய தலைமுறை. எவ்வளோ சொன்னாலும் பிரியாணி சாப்பிட்டுக்கோ வேணான்னு சொல்லவே இல்லை, மத்தியானம் சாப்பிடு, காலையில் சாப்பிடு, ராத்திரி சாப்பிடு. ரெண்டு மணிக்கு எதுக்கியா பிரியாணி உனக்கு நைட்டு?
அது ரெண்டு மணிக்கு சுட சுட தரான் தெரியுமா, அப்படியே அப்போ சிலாகிச்சு இந்த யூடியூப்பில் சில இதெல்லாம் போடுவாங்க. ஃபுடி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய பேர் வச்சு எனக்கு அதை பார்த்தாலே வரும். எங்கள் ஊரில் திண்ணி பண்டாரம்பாங்க. ஒரு வேளை அப்படி மே டிரான்ஸ்லேட் பண்ணி கீழே போடலாம். எதுக்கு அது போய் ராத்திரியில் ரெண்டு மணிக்கு அப்படி ஒரு அந்த பிரியாணியை போய் சாப்பிட்ணும்? இப்படியான ஒரு பழக்க வழக்கங்கள் தான் இந்த நோய் கூட்டங்களை கூடிக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, இனிப்பு என்றால் பழங்களை எடுத்துக்கொள்வோம், உப்பை குறைத்து கொள்வோம். உப்பு குறைக்கணும். மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு நோய் சர்க்கரை வியாதியால் வரக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு. அதுக்கு ஒரு காரணம், நம்ம இயல்புலேயே உப்பு நிறையா சாப்பிட்றோம். மற்றவனை விட உலகத்தில் மிக அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடிய கூட்டம் தமிழ்நாட்டு கூட்டம் தான். நம்ம தான் நிறைய சாப்பிட்றோம். உலகம் சொல்கிறது ஒரு நாளைக்கு நாலு கிராம் அலௌடு. நீங்கள் போய் வீட்டில் கால்குலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் போய் செய்ய வேண்டிய ஹோம்ஒர்க்கில் ஒன்று, புரோட்டீன் எவ்வளோ சாப்பிட்றோம், உப்பு எவ்வளோ சாப்பிட்றோம். உப்பு ஒரு நாளைக்கு நாலு கிராம் எடுக்கணுங்கிறான். நம்ம வீட்டில் ஒரு கிலோ உப்பு பாக்கெட் வாங்கினா பல வீட்டில் நாலு பேர் இருக்கவங்க வீட்டில் ஒரே மாதத்தில் காலியாகுது. அப்போ நாலு பேருக்கு பகிர்ந்தோம்னா ஆளுக்கு இரநூத்தம்பது கிராம், ஒரு நாளைக்கு எட்டு கிராம் வந்துடும். ஸோ அப்போ நேரடியாக உப்பே அது. அது தவிர காய்கறியில், கீரையில், பழத்தில் எல்லாத்துலேருந்தும் உப்பு வருது. கோல்கேட் பேஸ்ட்டில் கூட உப்பு வருது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எடுத்தோம்னா எங்கேயாவது உப்பு கூடிக்கொண்டே இருக்கும். ஸோ உப்பை குறைக்கணும். இனிப்பை குறைங்க, உப்பை குறைங்க. அதிகம் சேர்க்க வேண்டியது கசப்பும் துவர்ப்பும். எதுலெல்லாம் கசப்பு இருக்கோ, எதுலெல்லாம் துவர்ப்பு இருக்கோ, ஏதோ ஒரு வகையில் அது உடலுக்கு நல்லது. பாவக்காய், வெந்தயம், கருவேப்பிலை, சுண்டக்காய், நல்லா கடுக்காய், நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, இவையெல்லாம் சூப்பர் ஸ்டார் ஃபுட்டில். இதில் எந்த குறையும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நம்ம சேர்த்துக்கொண்டே இருக்கணும். நல்லா யோசித்து பார்த்தா நம்ம பெரியவர்கள் செய்த அங்காய பொடி, அன்னப்பொடி, அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய அட்டச்சூரணம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்யக்கூடிய எல்லாத்துலேயும் இந்த கசப்பும் துவர்ப்பும் தான் இருக்குது. இவன் ஒழுங்காக காயில் சாப்பிட மாட்டான்னு தான் அதில் கொண்டு போய் வேப்பம்பூவையும் வேப்பலையும் போட்டு பொடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சமாவது எடுத்துக்கோடா, அதையும் அழகாக மணமூட்டிகளோட கொஞ்சம் சுக்கு மிளகோட போட்டு கொஞ்சம் போல் அதில் ஓமத்தை போட்டு அந்த லைட்டாக அரோமாவை தூக்கி கொடுத்து அதை சாப்பிட சொல்கிறார்கள். நாம் கண்டிப்பாக திரும்ப அதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்யணும். நம்ம வீட்டில் அதை செய்து நாம் அதை எடுத்து நம்ம வந்து உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்படி கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டி இனிப்பையும் உப்பையும் குறைச்சிக்கணும். நடுவில் இருக்குது ரெண்டு டேஸ்ட்டு தான், புளிப்பு, காரம். அதை வந்து கொஞ்சம் மிதமாக ஒரு அளவோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கமும் வைத்துக்கொள்ளணும். புளிப்பில் வந்து நம்ம புளியில் எடுத்திங்கன்னா டாட்டாரிக் ஆசிட், எலுமிச்செல்லாம் எடுத்திங்கன்னா சிட்ரிக் ஆசிட், தக்காளி எடுத்திங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட், ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அமிலம். குடம்புளின்னு எடுத்திங்கன்னா ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். ஸோ இந்த ஏதாவது ஒரு அந்த அமிலத்தில் தான் நம்ம உடலில் இந்த புரதங்களை அப்சார்ப் பண்ணுறதுக்கான காய்கறிலேருந்து எடுக்கக்கூடியதெல்லாம் அதில் தான் எடுக்கும்.
ஸோ அதனால் புளி கொஞ்சம் குறைவாக நிதானமாக நாம் எடுத்து தான் ஆகணும். காரம் என்கிற போது மிளகுக்கு முதல் கவனம் கொடுக்கலாம். மிளகு காரத்தை வச்சுட்டு மிளகாய் காரத்தை குறைத்து கொள்ளலாம். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உணவு அருந்தக்கூடிய பத்து மிளகை வந்து ஏதாவது ஒரு ஃபார்மில் எடுத்துக்கொள்ளலாம். சாப்பாட்டில் மேலாக தூவி கொள்ளலாம். மிளகை வந்து பொடி செஞ்சு டப்பாவில் அடைச்சி வச்சு அது அவ்வளோ புத்திசாலித்தனம் கிடையாது. மிளகு வந்து வெளியே வைக்க வைக்க அதனுடைய பயனை இழந்து கொண்டே இருக்கும். உடைச்சிட்டிங்கன்னா அந்த பயன் குறைஞ்சிரும். அவ்வப்போது இடித்து நுணுக்கி மேலே தூவி போட்டான்னா அதுதான் முழு பயனை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்படி வந்து மிளகை பயன்படுத்தி கொள்ளணும். ஸோ உணவில் இந்த மாதிரி ஆறு சுவையுள்ள உணவுகளில் ரெண்டு இனிப்பு உப்பை குறைச்சி கசப்பு துவர்ப்பை கூட்டி புளிப்பு காரத்தை மிதமாக எடுத்துக்கொள்கிறது ரொம்ப முக்கியம். யோகாவில் வந்து மறுபடி மறுபடி அவர்கள் சொன்னது உடல் உள்ளுறுப்புகளை மனதிலிருந்து ஆரம்பித்து நரம்புகளை என்சை ஹார்மோன்களையும் என்சைம்களையும் சரி செய்து நரம்புகளை சீராக்கி மெட்டபாலிசத்தை கொண்டு வர்றது யோகாவினுடைய அந்த அல்காரிதத்தை அவர் வெற்றி வந்து மிக அழகாக விளக்குனார். அதில் ரொம்ப முக்கியம் மனம் சீராகிறது, கூடவே உடல் உன்னுடைய ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா வர்றதுக்கு அது பயன்படக்கூடியது. உணவு அந்த ஃபிசிக்கலாக நம்ம வந்து இல்லத்துக்குள்ளே போகாமல் இந்த மாதிரி நோய் கூட்டங்கள் நம்மை அண்ட விடாமல் பண்ணுவதற்கு இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு வேணும். முன்னாடியெல்லாம் அது வந்து ஒரு மாதிரி சாய்ஸில் இருந்தது. தேவைன்னா அதை எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிக்குமா நீங்கள் சுண்டக்காய் சாப்பிட்டுக்குங்க, உங்களுக்கு பிடிக்குமா நீங்கள் வந்து ஆறு சுவையில் பார்த்துக்கோங்கன்றது. இப்போ அப்படி கிடையாது. It's mandate, கட்டாயம். எவ்ரிபடி இந்த மாதிரி தான் இருந்து ஆக வேண்டும் என்கிற கட்டாய நிலைக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் சாய்ஸில் கொஸ்டின் விட்டால் அவ்வளோதான், ஃபெயில் தான். ஸோ இனிமேல் சாய்ஸாக நம்ம வந்து இதை எடுத்துக்க முடியாது. கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறேன், கிடைக்கிறப்ப எடுத்துக்கிறேன், கிடைப்பதற்கான மெனக்கடல் நம்மக்கிட்ட இருக்கணும். இதை வந்து நம்ம இது என்னமோ எங்கேயும் கிடைக்காது, எந்த இடத்துலையும் கிடையாதுன்னு கிடையாது. இப்போ நாங்கள் கூட என்ன பண்ணோன்னா, இவ்வளோ நாள் வந்து விற்பனை இதுக்கெல்லாம் செய்ய வேணாம் வைக்க வேணாம்னு நினச்சோம். இப்போ நாங்களே என்ன பண்ணோம், ஆரோக்கிய அங்காடி அப்படின்னு ஒரு இதை உருவாக்கி ஆன்லைனில் போட்டோம். அதில் வந்து ஆன்லைனில் வேணாம், இப்போ எல்லாமே நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கே கிடச்சாதான் நல்லது அப்படின்னு இருக்கப்போ நல்ல பொருட்களை ஆன்லைனில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து ஆரோக்கிய அங்காடி டாட் காம் அப்படின்னு போட்டு அது மூலமாக நீங்கள் வந்து நல்ல பொருட்களை விநியோகம் செய்யலாம், ஒரு ஃபேர் ட்ரேடு அதில் செய்வோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நிறுவனத்திலும் அதை நம்ம எடுத்து எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் நல்ல அந்த சிகப்பரிசி அவல், கருப்பரிசி அவல், கவுனி அரிசியினுடைய அவல், அப்புறம் அதிலிருந்து செய்யக்கூடிய கூட்டு பொருட்கள், இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் சற்று கொஞ்சம் கரிசனப்பட்டால் மெனக்கெட்டால் சந்தையில் நிறைய நல்ல பொருட்கள் கிடைக்கிறது. அதுக்கு நம்ம ஒரு சிறு கவனம் இருக்கணும். எது நல்லா இருக்கும், எதில் நல்ல பொருள் கிடைக்கிறது அப்படின்னு நம்ம தேடி அதை எடுத்து நம் பயன்பாட்டில் கொண்டு வைக்கணும். சில நேரத்தில் என்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, சார் ஒழுங்காக நூறுரூவாய்க்கு வித்துடுச்சு சார், உங்களால் நீங்கள் பாட்டு எல்லாம் பேசி பேசி இப்போ இரநூறுவா கருப்பு கவுனி இரநூறுவா ஆக்கிட்டாங்க. ஆகட்டும், முந்நூறுரூவா ஆனால் கூட எனக்கு சந்தோஷம்தான், எனக்கு அதில் கவலையெல்லாம் இல்லை, நான் வந்து வருத்தப்படலை. ஆனால் என்ன பிரச்சனைனா அங்கே அந்த முந்நூறுரூவா விவசாயிக்கே வரமாட்டேங்குது, அதுதான் கஷ்டமாக இருக்குது. அதில் நடுவில் இருப்பவர்களுக்கு நிறைய போது விவசாயி கிடையாது. ஆனால் என்ன அர்த்தம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன இரநூறு கிலோவாக நம்ம அரிசி வாங்கி சாப்பிட போகிறோம்? நம்ம வாங்க போகிறது ஐந்து கிலோ. ஐந்து கிலோவில் ஒரு ஐம்பது ரூபாய் அடிஷ்னலாக கொடுக்கறதுனால இரநூத்தம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு நம்ம அடிஷ்னலாக செலவு பண்ணுறது அது என்ன பெரிய செலவு? ஒரே ஒரு திரைப்படத்திற்கு போய் நாலு பேர் வீட்டோடு போய் பார்த்துட்டு வாங்க, இன்றைக்கி இருக்கிற சூழலில் ஆயிரம் ரூபா நம்ம செலவழிக்காமல் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களுக்கு, மேன்மையான உணவுப் பொருட்களுக்கு சற்று செலவழிப்பதில் எந்தவித சிக்கலும் இல்லை. நாங்கள் இன்னொரு பக்கம் அது வந்து நேரடியாக அதை கொள்முதல் செய்வது செய்து அந்த விவசாயிக்கு அந்த பயன் கிடைக்கிறதா என்று ஒரு பக்கம் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அது இன்னொரு வகை. பட் ரொம்ப முக்கியமான சற்று விலை உயர்வு கூடுதலாக இருப்பதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அது ஏதோ ஒரு வகையில் நம் உடல்நலக்கு நலம் பயக்கிறது என்ன என்கிறப்ப அதை நாம் செய்தாக வேண்டும். நண்பர்களே, இந்த சர்வதேச யோகா தினம் அன்று நம் உடலை வந்து மிகச்சரியாக வைத்து கொண்டால் மட்டும்தான் நாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர முடியும். நமக்குள்ள எத்தனையோ கனவுகள் இருக்கிறது, எத்தனையோ கற்பனைகள் இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த விஷயத்தை நம் குழந்தைகள் மீதான கற்பனைகள் ஏராளமாக இருக்கிறது. அத்தனைக்கும் அடித்தளம் நம்ம ஆரோக்கியம்தான். இன்றைக்கி இருக்கிற சூழலில் நம்ம பிள்ளைகள் மிகச்சிறப்பாக வருவார்கள். அவர்களுக்கு கிடைக்கிற படிப்பு, அவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்போஷர், இன்னும் சொல்லப்போனால் நம்ம எத்தனையோ சோஷியல் மீடியா இன்டர்நெட்டெல்லாம் நம்ம ஒரு பக்கம் இப்படிலாம் பண்ணுதேன்னு வருத்தப்பட்டாலும் இந்த மில்லேனியத்தினுடைய மிக மிக முக்கியமான கண்டுபிடிப்பு வந்து ஆன்லைனும் இன்டர்நெட்டு தான். முன்னாடியெல்லாம் எங்களுக்கு வந்து இந்த வாத்தியார் சொல்லித்தர மாட்டாரா, அவர் சொல்லித்தர மாட்டாரா, ஒரு தாவரத்தை பார்ப்பதற்காக ஆறு நாள் நான் மலையில் சுற்றிருக்கேன். ஆறு நாள் அலைஞ்சு அவர் அப்புறம் அவர் கண்டிப்பாக எனக்கு சொல்லிக் கொடுத்துருவார். சோதி விருட்சம்னு ஒரு தாவரம் எங்கள் சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமானது. ஒரு சித்தனாக இருப்பவன் சித்த மருத்துவத்தில் சோதி விருட்சத்தை பார்க்கலன்னா அவ்வளோதாண்டான்னு சொல்லிட்டாங்க யாரோ. நாலாம் வருஷத்தில் படித்து அஞ்சாம் வருஷம் படிக்கும்போது ஒரு வைத்தியர் பின்னாடி போய் அவருக்கு நான் உனக்கு சொல்லித்தரேன் சிவராமா, காட்டி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அவர் கூடயே குற்றாலத்தில் கீழே இருந்து அது செண்பாதை வழியாக மேலே ஏறி மலையெல்லாம் சுற்றி நாலாவது நாள் அவர் எனக்கு காமிச்சு கொடுத்தார். கதறி அழுதுருக்கிறேன் அந்த சோதி விருட்சத்தை பார்த்து. அவ்வளவு பிரச்சனை இருந்தது. இப்படி ஒரு சூழல் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கி பிரியா கிளாஸ்மேட்டோ இல்லை மற்ற சின்ன பிள்ளைகளோ அப்படிலாம் பயப்பட வேண்டியதே இல்லை. சோதி விருட்சம் டாட் காம்னு போட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் காமிச்சிடும். நான் வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தப்ப அங்கே வந்து ஒரு தாவரத்தை பார்த்து இது என்ன பிளான்ட்டுன்னு தவறிட்டு இருந்தோம். சார் உங்கள் உங்கள் ஃபோன் கூகுள் லென்ஸில் போடுங்க சார். லென்ஸில் போட்டால் அது ஃபைட்டோ கெமிக்கல் வரைக்கும் சொல்லுது. அந்த பிளான்ட் அப்படியே எடுத்து பார்த்து அதை அப்படியே அந்த அந்த செகண்டில் ஃபோட்டோ எடுத்து அந்த செகண்டில் அதை லென்ஸில் போட்டு அமேசான் போடு, ஓ இப்படி இருக்கா, ஓ இது இதில் அது என்ன, இதில் என்னென்ன பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்கான், என்னென்ன மாலிகுல் இருக்குது, இது டாக்ஸிக்காக நல்லதாங்கிற அளவுக்கு விஞ்ஞானம் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கிறது.
அது ஒரு வளர்ச்சி தான், பெரிய அளவு. இந்த வளர்ச்சியில் நம்ம பிள்ளைகள் பெரிய அளவில் வந்துடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்க, நமக்கு உலகத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோமே, அத்தனை அத்தனை மிகப்பெரிய நிறுவனங்களிலும் தலைமையாக இருப்பதெல்லாம் தமிழர்கள் தான். எல்லாத்துலேயும் நீங்கள் எதுலேயும் நீங்கள் குறையே சொல்ல வேண்டாம். அது ஒரு கூகுள், அமேசான், எதை எடுங்க, எல்லாத்துலேயும் டாப் லெவல் பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் இருப்பாங்க. ஒன்றும் தமிழ்நாடுக்காரர் இல்லைன்னா வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தவங்க தான் மேலே உட்காந்துருக்காங்க அவ்வளோ இடத்துலையும். அதுக்கு காரணம் இங்கே கிடைச்ச கல்வி, நம்ம பீப்புளுக்கு இருக்கக்கூடிய படிப்பின் மீதான அக்கறை, படிப்பு நம்ம உயர்த்தும் என்கிற விஷயம் நம் இன்றைக்கும் அதுதான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு சின்ன வலி என்ன வருது அப்படின்னா, அவர்கள் மிகச்சிறப்பான மனிதர்களாக போயிடுவாங்க, அதில் சந்தேகம் இல்லை. அவர்கள் உள்ளத்திலும் உடலிலும் ஆரோக்கியமான மனிதர்களாக வருவார்களாங்கிறதுல ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. அந்த கொஸ்டினுக்கு நம்ம தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். மிகப்பெரிய அளவில் மென்டல் ஹெல்த் பிரச்சனை போயிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து உளவியல் சிக்கல்கள் நிரம்பி வழிகிறது. அந்த உளவியல் சிக்கல்ல வெளியே வரணும்னா அதுக்கு சில மெனக்கடல்கள் வேணும். அவர்கள் எல்லா விதத்திலும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் அவன் எதை படிக்கிறான், எதை பேசுகிறான், யார்கிட்ட பழகுறாங்க, என்ன மாதிரி விஷயங்களுக்கு மெனக்கெடுகிறார்கள், என்ன மாதிரி விஷயத்துக்கு குதூகலிக்கிறாங்க, எதற்கு வந்து வருத்தப்படுகிறார்கள், இது எல்லாத்தையும் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயம் உள்ளத்திற்கான ஒரு விஷயம். உடலுக்கான ஒரு விஷயத்தில் அவர்கள் உணவில் இருந்து அக்கறையை கொண்டு வரணும். இந்த யோகாசனத்திலிருந்து, இந்த ஆசனங்களிலிருந்து எல்லாம் காலகாலமாக நம் மரபு கற்றுக் கொடுத்துருக்க ஒரு லட்சம் ஆசனம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஆசனத்திற்கான உடலை வளைப்பதை நான் பல நேரத்தில் பார்த்துட்ருக்கேன். இந்த மாதிரி உடலை வளைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறதுல என்ன இருக்கும்? ஒரு தட்டையாக பார்க்கும்போது இது கணையத்தை அழுத்துகிறது, அது மூலமாக இன்சுலின் வருது அப்படிலாம் நாங்கள் ஒரு காலத்தில் படித்தோம். இன்றைக்கி அதெல்லாம் தாண்டிய சிந்தனை வருது. இது ஆசனம் என்பது வெறும் உடலை வளைத்து பிழித்து அதுக்குள்ளே இருக்க உள்ளுறுப்புகளை பிழியக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. அதுவும் நடக்குது. அது அது வெளியே இருக்கிற ஃபஸ்ட் லேயர். செகண்ட் லேயர் நம்மளுடைய பிராணா போகக்கூடிய விஷயம். மூச்சு பயிற்சி, மூச்சினுடைய இருக்கையைத்தான் ஆசனம். மூச்சு எப்படி போகணும், எப்படி அது ஓடணுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அத்தனை வடிவம். இந்த அத்தனை உடலினுடைய அமைப்பும் வடிவமும் அவர்கள் கற்றுக்கொண்டது இயற்கையில் இருந்தது. ஒரு நாய் எப்படி இருக்கிறது, ஒரு புலி எப்படி இருக்கிறது, ஒரு பாம்பு எப்படி ஊறுகிறது, ஒரு ஆமை எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து அவற்றையெல்லாம் வைத்து அவர்கள் வந்து இந்த யோகாசனத்தை அவங்க வடிவமைத்திருக்கிறார்கள். ஸோ அத்தனையும் சேர்த்து இந்த விஷயங்களை எல்லாம் சேர்த்து தான் நம்மளுடைய மரபு இவ்வளோ நீண்ட ஒரு க கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. நண்பர்கள் வெற்றியும் நண்பர் வாங்க டாக்டர் பிரியா ரெண்டு பேரும் இன்றைக்கி காலையிலிருந்து அருமையான பல்வேறு விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை வீட்டிற்கு எடுத்து சென்று உணவு குறித்து நான் குறித்த விஷயங்களையும், புரதம் குறித்து, பழங்கள் குறித்து சொன்ன விஷயத்தையும் எடுத்து இன்றைய பொழுதை ஒரு ஆரோக்கிய சிந்தனையாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆரோக்கிய சிந்தனையை வீட்டில் சென்று பரவலாக பேசுங்கள். உங்கள் வீட்டில் பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, ஃபோனில் பேசுங்க, இது சரியா அது தப்பா அப்படின்னு எடுத்து இந்த தகவல்களை பரிமாறி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். இந்த ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணுங்கிற ஒரு கனவோடு தான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும். மயிலாப்பூரில் எங்களுடைய மருத்துவமனையை நாங்கள் அமைத்த காலத்திலிருந்து அங்கே பல நண்பர்கள் வராங்க, நிறைய பேர் இங்கேயும் வந்திருக்கீங்க. அந்த மருத்துவமனையில் பிரியா டாக்டர் ஃபுல்லாக அங்கே தான் இருக்காங்க, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வராங்க. இதை நான் வந்து ஒரு வணிக சிந்தனையோடு சொல்லலை. உங்களுக்கு என்றைக்கு யோகாசனம் பற்றி ஏதாவது தெரிந்து கொள்ளணும், இல்லைன்னா அதை நம்ம கற்றுக்கொள்ளணும். வெற்றி டாக்டர் அவர் ஆன்லைனில் அவர் யோகா கற்றுக் கொடுக்குறாரு, அவருடைய விஷயத்தையும் கற்றுக்கொள்ளுங்க. இதை நல்ல இந்த விஷயத்தை பரவலாக்கி பரவலாக்கி நாம் நம்முடைய சக மனிதர்கள் அத்தனை பேரும் ஆரோக்கியமாக மகிழ்வான மனிதர்களாக இன்று முதல் துவங்குவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும், வந்து சிறப்பித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.